திருப்பதியிலிருந்து கேப்டன் ராஜுலு நாயுடு நேரில் போட்டுக்கிறாங்க. வாங்க பேசலாம் வாங்க. உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க வாங்க உறவுகளை வாங்க. திருப்பதியிலிருந்து நேரில் போட்டுக்கிறேன் வாங்க. உங்கள் அனைவருக்கும் திருமலை தேவஸ்தானத்திலிருந்து உங்களை பார்க்க ஆவலாக எதிர்பார்க்கப்பட்டேன். வாங்க அனைவரும் வாங்க. உங்களுக்கு இந்த நாள் திருப்பதி ஏழுமலையான் முன்னிட்டு உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்க ஆண்டவனிடம் பிரார்த்தனை பண்ணிக் கொள்கிறேன். வாங்க பேசலாம் வாங்க உறவுகளே வாங்க வாங்க சீக்கிரம். நம்ம அப்படி பண்ணுறீங்க, யாரும் வர மாட்டீங்க. ஒரு ஒரு சார்னு போகணும், ஒரு நிமிஷம் போனால் தான் வருவாங்க.
இல்லை இல்லை, திருப்பதி காட்டுறது இப்போ ஒரு பெரிய பாக்கியம் தானே அது. இப்போ இங்கேருந்து
ம் நான் அங்கே போய் காட்டணும். அங்கே உள்ளே அலோட போச்சுன்னு வச்சுக்கோ, உள்ளே போனால் செல் எடுத்துகிட்டு போக முடியாது.
ஆமாம்,
கால் யாரோ ஒரு ஆள் வந்துருக்குறான்.
இங்கேருந்து.
இப்போ லைவ் போடுறதுன்னா கால் நேரத்தை எல்லாம் பண்ணிக்காலம் தூக்கின்னு இருப்பாங்க, யாரும் வர மாட்டாங்க சொல்லுங்க. ஹாய் வாங்க, திருப்பதி இன்னும் நேரலை வாங்க பேசலாம் வாங்க. ஒருத்தன் வரும் ஒருத்தன் வர மாட்டான்னு வச்சுக்கோங்க. சீக்கிரம் நம்ம எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் தான் டக்குன்னு வந்து நின்று லைக் பண்ணி பேசுவாங்க.
ம்.
சப்ஸ்கிரைபர் வந்து புது ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்வாங்க, போயினே இருந்துருவாங்க. செல்ஃபு பார்த்துட்டு போயிடுவாங்க. இவன்ட்டு நான் பேசுகிறேன். வாங்க உறவுகளே வாங்க. திருப்பதியிலிருந்து திருப்பதி திருமலையிலிருந்து நேரலை அனைவரும் வாங்க. உங்கள் அனைவருக்கும் திருமலை ஏழுமலையான் புண்ணியத்தில் உங்களுக்கு அனைவருக்கும் நல்லதே நடக்க ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுகிறேன். வாங்க பேசலாம் வாங்க. லட்சுமி வாங்க வாங்க. மகனே மகனே காலை வணக்கம். வாங்க வாங்க லட்சுமணன் மகனே. திருப்பதிலிருந்து நேரலை வாங்க. உங்கள் அனைவருக்கும் திருமலை ஏழுமலையான் புண்ணியத்தில் நல்லதே நடக்க ஆண்டவன் பிரார்த்தனை பண்ணுகிறேன். வாங்க வாங்க லட்சுமணன். திருப்பதி தேவஸ்தானத்தில் திருமலையிலிருந்து நேரலை வா வா சொல்கிறேன். இப்போ 9 பேர் பார்க்குறாங்க மேலே நம்ம வீடியோவை, புரியுதா? நம்ம முகத்தை நம்ம காமிக்கல. திருப்பதி தேவஸ்தானம் திருமலையிலிருந்து நேரில் பார்க்குறேன். வாங்க பார்க்கலாம்.
அங்கே வரணும்.
அங்கே காமிக்கணுமா? ஆ வந்துச்சா?
அங்கே தானே போகணும்.
ஆமாம் ஆமாம். 16 பேர் பார்க்குறாங்க இப்போ. 9 பேர் 16 பேர் ஆகிட்டாங்க.
ம்.
தெரியுதா? இப்போ ஆ நைனா திருப்பதி. ஆமாம் ஆமாம் மகனே, ஆமாம் மகனே, திருப்பதியில் தான் நேரில் என் பேத்திக்கு கல்யாணம் இன்னைக்கு, அதாவது திருப்பதிக்கு வந்திருக்கிறேன். வாங்க சாப்பிட்டு போகலாம். காலைல டிஃபன் தான் மண்டபத்தில். வாங்க சாப்பிடலாம், வாங்க அனைவரும் வாங்க. அனைவரும் வருக வருக. திருப்பதி ஏழுமலை தரிசனம் பண்ண வாங்க வாங்க. திருப்பதி தான், திருப்பதி என்னன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. திருப்பதி ஏழுமலையான் தரிசனம். வாங்கண்ணே. 26 பேர் பார்க்குறாங்க இப்போ. 2 பேர் லைக் பண்ணிக்கிறாங்க. அப்படி இந்த நிறைய வந்து பார்ப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் பண்ணிங்க. அதான் அந்த கோபுரம் இன்னைக்கு கிட்ட போய் பார்க்கணும். இங்கே தெரியாது, இங்கே மண்டபத்துலேருந்து நேரில் போடுறோம். இங்கே நிறைய கல்யாணம் பண்ணுவோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட 50 கல்யாணம் முடியும். ஒரு மண்டபத்தில் 2 கல்யாணம் நடக்குது. இப்போ இந்த நம்ம மண்டபத்தில் 2 கல்யாணம், கீழே ஒன்று மேலே ஒன்று.
மேலே ஒன்று.
அதுபோல் ஒவ்வொரு மண்டபத்திலும் 2 2, கீழே ஒரு மண்டபத்தில் 2 கல்யாணம், கீழே ஒரு கல்யாணம், மேலே ஒரு கல்யாணம். என்ன எடுத்துன்னு வர சொல்லிட்டு வாங்கப்பா, நாங்களும் கலந்துக்குவோம். கோவிந்தா கோவிந்தா. காலை வணக்கம்ண்ணா. வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் கோவிந்தா. வணக்கம் வணக்கம் கோவிந்தா கோவிந்தா. ஏடுகுண்டல வாடா கோவிந்தா கோவிந்தா. வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. அனைவரும் வருக. திருமலை ஏழுமலையான தரிசனம் பெறுக. அனைவரும் வருக வருக. கல்யாணம் முடிஞ்சது. 6 to 7 முடிஞ்சு போச்சு கோவிந்தா. 6 to 7 சிறப்பாக முடிஞ்சது. காலைல டிஃபன் முடிச்சாச்சுப்பா.
சாப்பிட்டாச்சு. 25 பேர் வந்திருக்கிறாங்க, 3 பேர் பார்க்குறாங்க. வாங்க வாங்க பூசாரி தம்பி, வாங்க வாங்க. காலை வணக்கம் தம்பி. காலை வணக்கம். அக்காவா? அப்பான்னு சொல்லுது அக்கா போட்டியோ? பூசாரி தம்பி வாங்க வாங்க. காலை வணக்கம், வாழ்த்துக்கள். திருமலை ஏழுமலை உங்கள் தரிசனம் கிடைக்க மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாங்க வாங்க. ஹாய் டாடி, காரண்ணா வணக்கம். ஆண்டிசாமி காலை வணக்கம். ஹாய் டாடி, காருக்காரண்ணா வணக்கம் சொல்கிறா உங்களுக்கு. வணக்கம் சொல்கிறா, வணக்கம் வணக்கம் சொல்கிறாங்க. காருக்காரன் சட்டா கண்டுபிடிச்சிட்டாங்களா?
டாடி டாடி
நல்லா கேள்வி. ஹாய் தாடிக்கார அண்ணா வணக்கம். தாடிக்கார அண்ணா 35 பேர் பார்க்குறாங்க. ஒரு பேர் எதுக்கு முன்னாடி ஆயினே இருக்கு பாரு. பார்த்துங்க, திருப்பதி ஏழுமலையான் கோவில் இந்த பக்கம் தான் உள்ளது. 6 லைவ் டக்கு டக்குன்னு 6 லைவ் போட்டாங்க பாரு. வாங்க வாங்க உறவுகளே, வாங்க வாங்க. திருப்பதியிலேருந்து ஒரு நேரலை வாங்க. எங்களிடம் வந்து சொந்தக்காரங்கெல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க பாருங்க. விழுப்புரத்துலேருந்து வந்த எங்கள் சொந்தங்கள்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. நான் லைவ் காட்டுறேம்மா, வீடியோ எடுக்கல, லைவ் லைவ். என்னோடய உறவுகள்லாம் கல்யாணத்துக்கு வந்த உறவுகள் எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. ஏம்பா ஒரு ஹாய் சொல்ல மாட்டீங்களா?
அவங்க என்ன பண்றீங்கன்னு பார்த்துன்னு போறாரு. லைவ்னு சொல்லுங்க. ஹாய்.
அண்ணா அண்ணா ஒரு ஹாய் போடுங்க. எல்லாம் கிளம்பிட்டீங்க கோயிலுக்கா?
இல்லை அவங்க கிளம்ப கோயிலுக்கு கிளம்பிட்டாங்களா? பையன் பேக் எடுத்து போனால் ஊருக்கு கிளம்பிட்ட மாதிரி தெரியுது.
கோயிலுக்கு போகிறாங்களா வண்டிக்கு போகிறாங்களா?
பேக் எடுத்துன்னு போகிற பார்த்தா அவங்க தனியாக கிளம்புற மாதிரி தெரியுது.
அதான் இருக்கும். ஹலோ. ஆ டைம்லாம் கிடையாது, எப்படி வேணாலும் பார்க்கலாம். இப்போ எல்லாரும் யார் எடுப்பாங்களோ
ராஜராஜன் ஆறாளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஜெயக்குமார் அப்பா வணக்கம் வணக்கம். அப்போ என்ன விஷயம்? திருப்பதியில் பேத்தி கல்யாணம்பா.
பார்த்து
சாந்தியாக்கா சாப்பிட்டாங்கப்பா. கிருஷ்ணா கோவிந்தா
போனாடி வரத்துக்குள்ளே போய் முடிச்சுங்க.
சாந்தியாக்கா நான் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். 44 பேர்.
ஆனால் வரத்துக்கு வரணும் சாயங்காலம் ஆகிடும். இங்கேருந்து கிளம்புறப்ப சொன்னா கூட முடிச்சிடலாம்.
கோவிந்தா சாந்தியாக்கா நான் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். ஜெயக்குமார் வாங்க வாங்க, அனைவரும் வாங்க. திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணிங்க.
சரி சரிப்பா, சாப்பிட்டாச்சா? சரி சரி.
பக்கத்தில் ஹோட்டலில் பாரு எவ்வளோ கூட்டம் பாரு. இந்த ஹோட்டலில் பாரு பக்கத்தில் எவ்வளோ கூட்டம் பாருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்பா அனைவருக்கும். திருப்பதி நேரலை உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த ஏழுமலையான் உங்களுக்கு அனைவருக்கும் நல்ல நன்றாக ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார். உங்களை இந்த நேரத்தில் சந்திக்க மிக மகிழ்ச்சி. இந்த நேரலை கண்டு நேரலை பார்த்த அத்தனை உள்ளங்களுக்கும் திருப்பதி ஏழுமலையானுடைய அருளாசி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் உங்கள் வாழ்க்கை நலம் பெற, உங்கள் குடும்பம் நலம் பெற, உங்கள் தொழில் நலம் பெற இந்த நாள் நேரலுக்கு வந்த அத்தனை உறவுகளுக்கும் நல்லதே நடக்கும். வாழ்க்கை வளமுடன். ராஜு எங்கே? திருப்பதிப்பா. ராஜு திருப்பதி திருப்பதி. மேலே மண்டபத்திலேருந்து எல்லாம் வராங்க. இங்கே வந்து நேற்றே மொட்டை அடிச்சுட்டாங்க போல இருக்கு. நம்ம யாருன்னு சொல்கிறாங்க, திருப்பதியில் வந்து கல்யாணத்துக்கு வந்து மொட்டை அடிச்சுன்னு போகக்கூடாதுங்கிறாங்க.
ஆமாம்,
வாங்க வாங்க உறவுகளே வாங்க.
தாடி தான் சேவ் பண்ண வந்துருக்கலாம் போகுது. ஆமாம் போ, தாடி தான் டைமே கிடைக்கல.
ஆ ட்ரிம் பண்ண வேண்டியதுதானே.
இப்போ ரிசப்ஷன் பார்த்துலாம்.
நானே அரை பவுன் செய்யணும் தான். இப்போ எடுத்துன்னு வரல.
இங்கே செய்யணுமா?
எங்கே செஞ்சால் என்ன இருக்குது? எங்கே செஞ்சால் என்ன இருக்குது? இங்கே செய்யணும் அங்கே செய்யணும் அவசியம் இல்லை. மற்ற ரிசப்ஷன் செஞ்சேன். நாளைக்கு போயிட்டு நகை கொஞ்சம் எடுக்கணும்.
ம்.
நகை எடுக்கணும்னா என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. பழைய அந்த பழசை அரை பவுன் நகை அப்படியே போட்டு நான் இது இந்த இது பாலிஷ் பண்ணி வச்சிடலாமா?
மாற்றினா மாற்றிருங்க.
மொதல் அவங்களுக்கு கேட்கணும், பொண்ணை கேட்கணும். அப்புறம் அவங்க ஒருத்தரை மாற்றக்கூடாதுல்ல, நம்ம செலவாக இருந்துடணும்.
பஸ்ஸெல்லாம் இங்கே ஃப்ரீ ஆகுதுடா.
இந்த லோக்கல் வரது ஃப்ரீ தான் எல்லாமே.
ஆ.
நம்ம எங்கே வேணாலும் அங்கே ஃப்ரீ வண்டி இங்கே போட்டுக்கிறாங்க போர்டு.
அதிலே போர்டு போட்டிருக்கு, அது போடுது
ஆமாம், ஃப்ரீ வண்டி தான் இது. எங்கே வேணாலும் போய் இறங்கிக்கலாம்.
ஃப்ரீ பஸ் தான் போட்டுது.
எங்கே போனாலும் எங்கே வேணாலும் இறங்கிக்கலாம், ஏறி இறங்கிக்கலாம். இந்த காசே கிடையாது பஸ்ஸுக்கெல்லாம். இந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் திருப்பதியிலேருந்து திருப்பதிக்குள்ளே எங்கே வேணாலும் சுற்றி பார்க்கலாம். இந்த பஸ்ஸெல்லாம் ஃப்ரீ பஸ் தாங்க. திருப்பதி திருமலையில் இந்த பஸ்ஸு ஃப்ரீ தாங்க. திருப்பதி உள்ள கீழே எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு ஃப்ரீ தான் அந்த பஸ்ஸு. சுற்றி பார்த்து கொண்டு வந்து விட்றாங்க ஃப்ரீயாக. எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம் திருப்பதிக்குள்ளார.
வெண்கலம் போல போகிறான் ஒரு ஆள்.
இது ராம் போட்டு 10 10 ரூபா வாங்குறாங்க.
கோவிந்தன் கோவிந்தன் வெண்கலம் போல போகிறான் ஆள்.
ஆ
கோவிந்தன் கோவிந்தன்.
ஆ
அவர் உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன முறை வேணும்? இப்போ செந்திலுக்கு தங்கச்சி வீட்டுக்காரன், எனக்கு மரும வேணும். இதில் ஆந்திராவில் ஃப்ரீ பஸ் தாங்க. இதெல்லாம் ஃப்ரீ பஸ் பாருங்க, ஃப்ரீ பஸ் இலவச பேருந்து போடுவாங்க பாருங்க. இதில் திருப்பதியில் லோக்கலில் சுற்றுறது பூரா ஃப்ரீ தான். எங்கே வேணாலும் எங்கே இறங்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஒரு வண்டி, 5 நிமிஷம் ஒரு வண்டி வந்துன்னே இருக்குது. திருப்பதியில் சுற்றுறது ஃப்ரீ தான்.
நம்ம கமாண்டை காணோம், யாரும் கமாண்டை காணவில்லை. 24 பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ண மாட்டீங்களா? ஏன் உறவுகளே, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டீங்களா? திருப்பதியில் பற்றியே வந்திருக்கிறேன், ஒரு வார்த்தை எதுக்காக மாட்டீங்க, பேச மாட்டீங்க? போங்க, என்ன பண்ணுறீங்க? அந்த ஈச்ச மரத்தில் காய் தொங்குது பாருங்கள், நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது பாருங்கள். ஈச்ச மரத்தில் செமைத்தாக இருக்குது காய். இந்த பாருங்க பஸ்ஸு எல்லாம் பஸ்ஸு ஃப்ரீ தான். ஒரு 5 நிமிஷம் ஒரு வண்டி, எங்கே வேணாலும் ஃப்ரீயாக போகலாம், எங்கே வேணாலும் ஃப்ரீயாக வரலாம். ஜெயக்குமார் லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த நேரலை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் திருப்பதி ஏழுமலையானுடைய தரிசனம் பார்த்த அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். எங்கே இது அது நிற்கிது, யாரும் கமாண்ட் பண்ணல.
ஒரு டைம் போய் டக்குன்னு கூப்பிட்டாங்க. கூட்டம் ஆப்பாங்க. அவங்க கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதுனால அப்படியே எதுவும் கூட்டம் அனுப்புகிறேங்க. ஆ சரி. ஆ சரிக்கா. ஆ ஓகே.
சாப்பிட்டு வா, சாப்பிட்டு வா,
இங்கே போய் தனியாக உட்காந்து சாப்பிட்றது. எல்லாம் கும்பலாக உட்காந்துருப்பாங்க.
வா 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 வா. ஏன் வண்டி மாதிரி தெரியுது டூ வீலர்?
ஆ
ஏன் டூ வீலர் மாதிரி தெரியுது? தள்ளி போயிட வேண்டியது அங்கேருந்து. இப்படி எப்படி வா?
இப்படியே இப்படியே போகலாமா?
ஆ இப்படி வா.
இப்படியும் போகலாம்.
அட பின்னாடி போங்க வா.
அங்கே எல்லாம் கும்பலாக இருக்கிறாங்களா?
இடம் வச்சு கூச்சப்படுறவா?
இப்படியே போகும்போது
சாப்பிடல, நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியாம்மா? எந்த சாப்பிட்டீங்களா? நான் தான் ஃபஸ்ட்டு செட் நான் தான் உட்காந்து சாப்பிட்டேன். ஆமாம். லட்சுமி சின்ன என் பொண்ணு தான் இது. லட்சுமி லட்சுமி என் பொண்ணு, எங்கள் அண்ணன் பொண்ணு தான் இது. என் பொண்ணு தான் இது. பேத்தி தான்.
நாங்க ரெண்டு வேலை தேடி கேட்டு வரேன்டா.
நான் தான் நான் தான் போட்டேன். நான் தான் போட சொன்னேன். உன்னை இரு, நான் போய் பைய பைய எடுக்கலாம். சரி வா, போலாம் வா. போன மணி அது வரைக்கும் போன லேட்டாக. பார்த்துக்கோ வாங்க.
எத்தனை மணிக்கு தரிசனம்?
சின்னா எப்போ வேணா போலாம் இன்னைக்குள்ள.
நீ ஃபுல்லாக வேணாம் போகலாம்.
அவர் மாப்பிள்ளை வீட்டுல டிக்கெட்டை கேளுங்க.
நீ தான் கேட்கணும்.
யார் அவருக்கு அவங்க அப்பா கிட்ட.
இது என்னது?
அவங்க மாப்பிள்ளை தான் வச்சிருக்காரா டிக்கெட் எங்கன்னு சொல்லுப்பா, நான் போய் எடுத்துன்னு வரேன். டிக்கெட் கேட்குறாங்க.
அது அவங்க அது இது இவங்ககிட்ட அனுப்புறான். அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கிறான். தொண தொணன்னு பேசுகிறவன் ஒருத்தன்.
சரி சொல்லு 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 சொல்லு.
அவன் நல்லா பேசுவான். எங்கன்னு தெரியல, இப்போதானே இருந்தான்.
அங்கே இருக்கிறதெல்லாம் என்னென்னு பார்த்து எடுத்து வச்சுக்கோ கார்த்தி. நகையை மட்டும் ஹேண்ட்பேக்கில் போட்டு கையில் எடுத்து பூலாம் வச்சுக்கோ.
எல்லா நகையும் ஹேண்ட்பேக்ல போட்டு கையில் எடுத்துக்கிறதா?
ஆ அப்புறம் ரூமில் வச்சு போட முடியாது. ஒரே பாக்ஸா.
சரி லட்சுமி, மேலே ரூம் கால் பண்ணிட்டு எடுத்து வந்துடலாம்ல?
என்னது? ஆ எடுத்துட்டு வந்துருங்க, எடுத்துட்டு வந்துருங்க.
மேலே அப்புறம் என்ன இங்கே நின்றுக்கு?
ஏய், சாய் கொடுத்து ஆஃப் பண்ணி காலி பண்ணிட்டு வந்துடுவோமா? நீ என்ன எடுக்க வேண்டியிருக்கா?
ஏன் எடுத்துட்டு எங்க போற? போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து தானே போவாங்க.
அப்படி போய் நேர வேண்டியதுதான். திரும்பி இங்கே அவர் வருவாங்க.
சொன்னாங்களா உங்ககிட்ட?
இல்லை, அப்படியே தான் நினைக்கிறேன்.
கேளு கேளு சாமி. பையில தூக்கி நான் போவாங்க.
இல்லை.
ஏய், முடிஞ்சிருச்சு.